என்ன செய்றீங்க?
ஹாய், அதான் இன்னைக்கு ஃப்ரைடேன்றனால மாங்காய் பச்சடிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மாங்காய் வந்து இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு நறுக்கி மாங்காய் பச்சடி பண்ண போகிறேன். மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறது அப்படின்றத இன்றைக்கி நான் சொல்ல போகிறேங்க. இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசாக கட் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இந்த தொலியை சீவிட்டும் நீங்கள் வைக்கலாம். தொலியை சீவிட்டு வச்சாலும் நல்லா தான் டேஸ்ட்டாக இருக்கும், அல்வா மாதிரி இருக்கும். தொலியை சீவாமல் வச்சிங்கன்னா அதுவும் நல்லா தான் இருக்கும். அப்புறம் பக்கத்தில் எங்கள் கீதா ஒரு டீ போட்டு கொடுத்துச்சு, அதை அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தண்ணி ஊற்றுறேன், தண்ணி ஊற்றிருக்கேன். அப்புறம் இதில் கொஞ்சோண்டு வத்தப்பொடி இருந்தால் வத்தப்பொடி போட்டுக்கோங்க. வத்தப்பொடி இருந்துச்சுன்னா வத்தப்பொடி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் புளிக்குழம்பு பொடி போடுறேன், அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். போட்டு லைட்டாக ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. உப்பு லைட்டாக ஒரு சிட்டிகை போட்டுட்டு கிளறி விட்டுட்டு இது நல்லா வேகிற வரைக்கும் நம்ம மூடி வச்சுக்கலாம். பாருங்க, வெந்துருச்சு. நல்லா மசிச்சு விட்டுக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். அடுத்ததாக இதோட நான் வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். வெல்லத்தை அதோட கலந்துடணும். பாருங்க, நல்லா வெல்லத்தை போட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதாவது நான் வந்து 300 மாங்காய் வந்து 300 மாங்காய் இருந்துச்சு. 300க்கு 1/4 கிலோ மண்டவெல்லம் போட்டிருக்கேன். அப்போ தான் இனிப்பு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். லைட்டாக இனிப்பு கம்மியாக இருந்தாலே மாங்காய் பச்சடியோட டேஸ்ட்டே போயிடும். அதே மாதிரி உப்பு கூடிடுச்சுன்னா கூட மாங்காய் நல்லா இருக்காதுங்க. அதனால் ஒரு சிட்டிகை மட்டும்தான் உப்பு போடணும், நிறையா போடக்கூடாது. அதே மாதிரி காரமும் ஒரே ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம், அதுலேயுமே கொஞ்சம் தான் போடணும். போட்டுட்டு நல்லா கிண்டிடணுங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். நம்ம அதுக்கு முன்னாடி அது கொதிக்கிற வரைக்கும் ஒரு சின்ன கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு, கொஞ்சோண்டு இது கருவேப்பிலை போட்டு
தாளிச்சது.
தாளிச்சதை நம்ம இதில் போட்டுற வேண்டியதாங்க. எங்கள் கீதாவுக்கு அப்படியே இழுக்குது மாங்காய் பச்சடியோட டேஸ்ட். இல்லை கீதா?
ஆமாம் ஆமாம்.
என்ன சடவா சொல்ற? உனக்கு மாங்காய் பச்சடி பிடிக்கும் தானே? அதுலேயும் நான் வைக்கிற மாங்காய் பச்சடி ரொம்ப விரும்பி சாப்பிடுவேங்க கீதா. பாருங்க, மாங்காய் பச்சடி தயாராகிடுச்சு. இந்த மாதிரி பதத்துக்கு வரும்போது நம்ம இறக்கிடலாம். கட்டியாக இருக்கணும். இது இன்னும் இஞ்சுங்க. நம்ம இறக்கி வச்சதுக்கப்புறமும் இந்த பதத்துக்கு வரும்போது இறக்கி வச்சிடலாங்க. இவ்வளோதான் மாங்காய் பச்சடி தயார். மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த மாங்காய் பச்சடி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.